வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறையினுடைய காய்கறி வைத்திய குறிப்பு. இனிப்பு அதனால் என்ன பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறது இப்போ இந்த தலைப்பில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஒவ்வொரு நம்ம சாப்பிடக்கூடிய பொருளையுமே உடம்பு உட்கிரகிக்கிறதுக்கு நம்மளுடைய தசைகள் தயாராக இருக்குது. அப்போ அது தயாராக இருந்தால் நம்ம உழைக்கணும். அந்த உழைச்சாதான் அது உடம்புல உறிஞ்சப்படணும். குற்றமுள்ள அந்த சுவையானது முழுமையாக நம்ம உடம்புல உறிஞ்சப்படாது. அப்படி உறிஞ்சப்பட்டாலும் அது உடம்புக்கே நோயாக, பலகீனமாக, ஏன்னா அதை வெளியேற்றணும் இல்லையா? இப்போ தப்பானது ஒன்று சாப்பிட்டா அப்புறம் அதை வெளியேற்றுறதுக்கு அது சொந்த காசை போட்டு அதை செலவு பண்ணி வெளியேற்றும். அப்போ உடம்புல பலம் கிடைப்பதற்கு பதிலாக பலம் இழக்கக்கூடியதை தான் நம்ம செய்கிறோம். இப்போ நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்றது பொதுவாக ஆரோக்கியம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி தான் என்ன எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் சாப்பிட்றதே ஒரு நோயாக ஏன் மாறுது? நல்லா பாருங்கள், நம்ம சாப்பிட்றோம், அந்த சாப்பாடு நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கணுங்கிறது தான் விதி. ஆனால் அது எப்படி ஒரு சாப்பாடு நோயாக மாறும்னா, நம்ம சாப்பிட்டதை வெளியேற்றுறதுக்கு உடம்பு படாத பாடுபடுது, அதில் உடம்பு டயர்டு ஆயிடுது. அப்போது இது குற்றமுள்ள உணவு. தலைப்பே அப்படி தான், சம்திங் டிஃபால்ட் இருக்குது. நம்ம சாப்பிட்ற உணவில் ஏதோ தப்பு இருக்குது. தப்பு தப்பாக செஞ்சு தப்பு தப்பாக சாப்பிட்டா தப்பு தப்பாக தான் நடக்கும். இப்போ கருப்பு தோசை சாப்பிட்றதுக்கு யாருக்கு மனசு இருக்குது? வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தக்கூடாதுன்னு எல்லாரும் உலகத்தில் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அதை விற்றுக்கிட்டு தான் இருக்குது, வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க, அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க எந்த உலகத்தில் இருக்காங்கன்னு தெரியல. இப்படி பலவிதமான நிறம் சார்ந்த, இப்போ நிறைய இவர் கருப்பு இனம், இவர் வெள்ளை இனம்லாம் பிரித்து பேசுகிறாங்க. இது சமூக பிரச்சனை, இது உணவு பிரச்சனை. அந்த பொருள் கருப்பாக இருந்தால் என்ன, சிவப்பாக இருந்தா என்ன, உடம்புக்கு நல்லதுன்னா சாப்பிட வேண்டியது, அதை ஏன் கலரை மாற்றணும்? இப்படி ஒரு நிறைய விஷயங்கள் நம்ம புரிதலோட உணவை உணவாக சரியான முறையில் நம்ம எடுத்துக்கணும். அந்த பங்கில் சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகள் இந்த இரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய வேலையை செய்கிறப்போ அதிகப்படியான இந்த இனிப்பு சார்ந்த நிறம் சார்ந்த கழிவுகளை அது சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அதையெல்லாம் வெளியேற்றுறப்போ அது டயர்ட் ஆகிடும். அதனாலையும் சிறுநீரகம் செயலிழக்கும் சொல்கிறாங்க இல்லையா? ஒரு சில நிறமிகள்லாம் பயன்படுத்துகிறப்போ இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு இதிலெல்லாம் நிறைய போடுறாங்கல்ல, அது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம சிறுநீரகத்தை பாதிக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா? சில மிட்டாயெல்லாம் அந்த ஒரு சில ஒரு நிறத்தில் இருக்குது, பார்த்த கலர் கலராக இருக்குது, அதெல்லாம் சாப்பிட்ற பொருளாக இந்த மாதிரி நிறத்தையெல்லாம் போட்டு சாப்பிட்லாமா முதல்ல? இது உடம்பு எப்படி செரிக்கும்? நம்ம வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறோம், வண்டிக்கு பெயிண்ட் அடிக்கிறோம், அது வேறு. ஒரு உணவுக்கெல்லாம் நம்ம ஏன் பெயிண்ட் அடிக்கணும்? இதெல்லாம் எதுக்காக நம்ம பண்ணணும்? இது இன்னமும் வரைக்கும் அதுக்கு ஒரு பதில் இல்லாத ஒரு தீர்வு இல்லாத ஒரு பேச்சாக இருக்குது. அப்போ எதுக்காக நம்ம நிறத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தோலில் ஒரு பிரச்சனை வருது, தோல் தடிச்சிக்குது, தோல் செவந்துக்குது, தோலை இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வைத்தியத்துக்கு போகிறோம். அப்போ இந்த மாதிரி பொருள் சாப்பிட்டா அது தோலையும் பாதிக்கும், தசைகளையும் பாதிக்கும், தசைகளை உருகுலையச் செய்யும், சிறுநீரகத்தையும் உருகுலையச் செய்யும், சூம்பி போகும். முக்கியமாக நம்முடைய கெண்டைக்கால் சொல்கிறோம் இல்லைங்களா, அங்கெல்லாம் பிடிப்புகள் ஏற்படுத்தும், உடல் மெலிஞ்சு போகும், இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ சிறுநீரகமும் பாதிக்கப்படுது, இந்த தசைகளும் பாதிக்கப்படுது. ரெண்டையும் பாதிப்புக்குட்படுத்தியது நம்ம சாப்பிட்ட உணவுகள். புரிதல் இல்லாது கவர்ச்சிக்கு அடிமையாகி, சுவைக்கு இல்லை கவர்ச்சிக்கு அடிமையாகி, இந்த பொருளுடைய கலருக்கு அடிமையாகி சாப்பிட்டதினுடைய பின் விளைவு இந்த மாதிரி ஒரு உறுப்பு நிலை குலையக்கூடிய நிலைக்கு போகிறோம். அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எதையும் எதுவாக இருக்குதோ அதை அப்படியே எடுத்துக்கூடிய பக்குவத்துக்கு வரணும். அதை மாற்றி நம்ம சந்தையில் இருந்தால் கூட அதை தவிர்க்கணும். அப்படி செஞ்சிட்டு இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லணும், இந்த மாதிரி செய்யக்கூடாதுங்கன்னு சொல்லணும். இருக்கிறதுலே அதிகமான இனிப்பு சுவை எது அப்படின்னா வந்து சப்போட்டா பழம். இதுதான் வந்து நமக்கு தெரிஞ்சு ரொம்ப சுவை ஜாஸ்தி. அந்த சப்போட்டா பழம் சாப்பிட்டா யாருக்காவது சர்க்கரை நோய் ஜாஸ்தி ஆகுமா அப்படின்னா ஆகிறது இல்லை. நான் வேணால் சேலஞ்சு பண்ணுறேன், சவால் விட்றேன். நீங்கள் வந்து ஒரு அரை கிலோ இல்லை 1 கிலோ இல்லை பயமாக இருந்தால் ஒரு 4 சப்போட்டா பழம் சாப்பிடுங்க, உங்களுக்கு என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து மறுபடியும் ரத்த பரிசோதனை பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன சுகர் ஏறிடும்? அதெல்லாம் ஒன்றும் ஏறாது. ஆக இந்த சுவையினால், இனிப்பு சுவையினால் வந்து சுகர் ஏறுது இறங்குதுங்கிறது வேற. அது உடம்புக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. இருக்கிறதுல அதிகப்படியான சுவை சப்போட்டா பழம், இருக்கிறதுலே அதிகப்படியான சுவை கரும்பு ஜூஸு, இதெல்லாம் வந்து நம்ம கொடுத்தா என்ன ஆகிடும்? ஒன்றும் ஆகாது, நல்லது தான் நடக்கும். இதைய சாப்பிடாதனால நமக்கு ஏமாற்றம் தான். நம்ம உடம்புக்கு நாம் செய்யக்கூடிய பணிகளை நம்ம செய்யலை, எது கிடைச்சும் கூட பயன்படுத்தாமல் இருக்கிறோன்னா அது நம்ம உடம்புக்கு நாமளே செய்த குந்தகம். இதுதான் உண்மை. அப்படிதான் நம்ம சொல்லணும். அது வேற என்ன சொல்கிறது? இவ்வளோ நல்ல பொருள் நம்மக்கிட்ட இருந்தும் இது எடுக்காதப்ப அந்த தேவையான விஷயத்தை அதுக்கு இல்லாதவங்க அந்த நாட்டிலேயே கிடைக்காதுன்னா பரவாயில்ல, இருந்து நம்ம சாப்பிடல, அப்போ என்ன சொல்கிறது? இது மாதிரி பாருங்கள், ஈவன் இந்த பலாப்பழம் எடுத்துக்கோங்க, சப்போட்டா எடுத்துக்கோங்க, காய்கறி விட்டுருங்க, இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சாப்பிட்டா சுகர் வருமானா? சுகர் வர்றதில்லை. அதே நீங்கள் வந்து ஒரு பச்சை மிளகா, வரமிளகா அல்லது மிளகாத்தூள் போட்டு அழகாக ஒரு வெள்ளை உப்புமா அல்லது கார சட்னி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அடுத்து 2 மணி நேரத்தில் சுகர் தூக்கிடும். அப்போது சுகர் ஏன் வருது அப்படின்னா, உடம்பு வந்து நம்ம சாப்பிட்ட உணவினுடைய சர்க்கரையை உடம்பு இழுத்துக்கிறதுக்கு ஒரு தடையாக இருக்கிறது மிளகாய். நீங்கள் உண்மையான சுவையை, இனிப்பு சுவையை கொடுத்தீங்கன்னா உடம்பு அது அதுவாகவே எடுத்துக்கும். குற்றமுள்ள ஒரு சுவையை கொடுத்தாதான் உடம்பு எடுத்துக்காது. அதே மாதிரி இந்த சுவையை உறிஞ்சிக்கிறதுக்கு எதிர்மறையான உணவு, இந்த காரத்தெல்லாம் சாப்பிட்டா புண்ணாயிடும். அப்போ உடம்பு அது உறிஞ்சிக்காது, தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த கிட்னி ஏன் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா, நாம் சாப்பிட்ற இந்த இனிப்பு வகைகளில் உடம்பு வந்து பாதிக்காது.
நம்ம போடுற மிக முக்கியமாக கார உணவு சொல்கிறோம் இல்லைங்களா? காரம் அப்படின்னா மிளகு, இஞ்சி அப்படின்னா அது வாயில தான் வந்து என்ன ஆகுது, காரலாக சூடாக இருக்குது. அது உள்ளுக்குள்ளார போனால் கூலிங்காக இருக்கும். நீங்கள் மிளகு ரசம் வச்சு குடிங்க, வாயில் இருக்கக்கூடிய காரம் வயிற்றுல இருக்காது. உள்ளுக்கு போனால் அது போஸ்ட் எஃபெக்ட் வந்து கூலிங்காக தான் இருக்கும். அது செரிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். உடம்பை அரிக்கக்கூடிய ஆற்றலோ புண்ணாக்கக்கூடிய வேலையோ அதுக்கு தெரியாது. அது வந்து நமக்கு உடம்புக்கு தேவையான சூட்டை அது கொடுக்குது. அதாவது தேவையான சூட்டை கொடுக்குறப்போ உடம்பு அந்த சூடை தயாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓசியில் கிடைச்ச மாதிரி அது உடம்பு அதை வச்சு செரிச்சுக்குது. ஆனால் இது கொடுக்காத பட்சத்தில் உடம்புக்கு நிறைய சில ஃபியூயல் மெக்கானிசம் வந்து அதிகமாக தேவைப்படுது. பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த மிளகு இஞ்சியெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு செரிமானத்துக்கு பயன்படும். இது வந்து உடம்புக்கு சூட்டு கிடையாது. தேவையான சூட்டை இது கொடுத்து உடம்புடைய சேமிப்பை வந்து மிச்சப்படுத்துது. சரி, நீங்களாம் வச்சுருங்க, அது நமக்கு எப்படி பயன்படும்னு வச்சுக்கிறோம். ஆனால் இந்த மிளகாய் எடுக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, அதுதான் வந்து உடம்புல வந்து இனிப்பை வந்து சேர்த்த முடியாத தன்மைக்கு கொண்டு போகுது. இதெல்லாம் எது வழியாக போகுதுன்னா ரத்தம் வழியாக போகுது. அந்த ரத்தம் எது வழியாக போகுது? எல்லா ரத்தமும் வயா கிட்னியை தான் போகுது. அப்போ இந்த கிட்னி வழியில் போகிற எல்லா விதமுமே வந்து போகிற இடத்துக்கும் பிரச்சனை, கிட்னிக்கும் பிரச்சனை. இப்போ இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உறுப்புகளையும் பாதிக்கும், மிக முக்கியமாக சிறுநீரகத்தையும் பாதிக்கும். எல்லா உறுப்புகளையும் தான் பாதிக்கும், ஒரு குறிப்பிட்டது மட்டும் சொல்ல முடியாது. ஆனால் யாருக்கு எங்கே பலகீனம் அதிகமாக இருக்குதோ அந்த உறுப்பு மிக வேகமாக பாதிப்புக்குட்படும். எல்லா உறுப்பும் எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியும். இப்போ என்னுடைய உறுப்பு ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி வேலை செய்யுது. எல்லாமே 100% சரியான முறையில் இருக்குதா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு உறுப்பினுடைய செயல்பாடு இன்னொரு உறுப்போட சிறப்பானதாக இருக்கும், சிலது குறைவாக இருக்கும். அப்போ நமக்கு எது பலகீனமாக இருக்குதோ அங்கே தான் இத்தனை விஷயம் போய் நிற்கும். பலமான இடத்துல போய் வந்து நிற்காது. அப்போ பலகீனமான உறுப்புகள் மீண்டும் சேதப்பட்டு சேதப்பட்டு கடைசியில் அது நசிஞ்சு போகும். அப்போ கிட்னி உங்களுக்கு ஒரு வேளை சிறுநீரகம் பலகீனமாக இருக்கிற பட்சத்தில் இந்த குளுக்கோஸ் போய் ஆட்டோமேட்டிக்காக அந்த சிறுநீரகத்தை வந்து பாதிக்கப்படுத்த வைக்கும். எது உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது? மூளை ப்ராப்ளமாக இருக்கா, அல்லது நுரையீரல் ப்ராப்ளமாக இருக்குது, ஏதோ ஒன்று ப்ராப்ளமாக இருக்குன்னா அது அதிகமாகும். நல்லா இருக்கிற உறுப்பு நல்லா தான் இருக்கும், அதுக்கு எந்த பாதிப்பும் வராது. எல்லா உறுப்புமே அப்படி இருக்குமானா இருக்க முடியாது. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பலகீனம் இருக்கும். அதுதான் நம்மளுடைய விதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான நிலையில் இருக்கக்கூடிய சுவை அப்படின்றத பார்த்த மாதிரி நிறங்களையும் நம்ம தவிர்க்கணும். இனிப்புகளை சரியான இனிப்புகளாக நாம் எடுத்துக்க வேண்டும். இனிப்பை தவிர்ப்பது, இனிப்பை நிறுத்துவது ஒரு பெரிய குற்றம். நம்ம வந்து காய்கறிகளே ரொம்ப நல்ல அருமையான இனிப்பு சுவையில் காரு சக்கரை பூசணிக்காய், அதுக்கு பேரே பாருங்க சக்கரை பூசணிக்காய், பரங்கிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், பம்கின், இப்படி வந்து அதோடைய சிறப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. அது வந்து அதுக்கு பேரே பாருங்கள் அரசாணிக்காய், காய்களின் அரசன்னு சொல்கிறோம்.
இப்போது அந்த அரசனுக்குண்டான வலிமை எப்படி இருக்கணும்? அப்போ அந்த வலிமை இது கொடுக்குதுன்னா அது சாதாரண காயாக இருக்க முடியுமா? அந்த காயை அப்படியே பொறுமையாக கட் பண்ணி சாப்பிடுங்க, அல்லது ஜூஸ் போட்டு குடிங்க. இந்த மாதிரி காய்கறிகளில் மிக முக்கியமான அரசாணிக்காய் உங்களுடைய அந்த உடம்பு இளைச்சி போகுது பார்த்தீங்களா? இந்த சுகர் ஜாஸ்தியாகி கிட்னியும் பாதிக்கப்பட்டு எந்த மாதிரி ஆகுது பார்த்தீங்களா? அதுக்கெல்லாம் கூட இந்த அரசாணிக்காய் சாப்பிட சாப்பிட உடம்பு வந்து மறுபடியும் வலிமை பெற்றும். உடல் நலிஞ்சு போகிறவங்களுக்கு உடம்பு தேற்றம் வந்து இந்த அரசாணிக்காய் கொடுக்குது. ஏன்னா அந்த தசைகள் அதிகமாக பாதிக்கும். எதனால்? இந்த தவறான சுவை, தவறான இனிப்பு சுவையால் முதலில் பாதிக்கப்படுவது யாருன்னா தசைகள் தான். ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு விஷயத்தில் பாதிக்கப்படும். அப்படி அதை பாதிக்கப்படாத மீண்டும் அதுக்கு உயிர் கொடுத்து மீண்டும் அதை வந்து ரீஜெனரேட் பண்ணி உடம்புல பழைய நிலைக்கு ரெஜினுவேட் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த அரசாணிக்காய்க்கு இருக்குது, பரங்கிக்காய்க்கு இருக்குது. அப்போ இந்த அரசாணிக்காயை வெள்ளை பூசணிக்காயோடு சேர்த்து அரைச்சி குடிக்கலாம். அது இன்னும் சிறப்பு. உடம்புல இருக்கக்கூடிய சிவப்பு அணுக்கள், அது வெள்ளை அணுக்கள், அதையும் பராமரித்து நல்ல விதமாக கொண்டு வர முடியும். இப்படி நம்ம சாப்பிடக்கூடிய காய்கறிகளில் இனிப்பு சுவை தனித்துவமானது. அது சிறுநீரகத்திற்கு மிக மிக தேவை. சிறுநீரகம் பலம் பெற்று அது சுருங்க விடாமல் அதே சமயத்தில் அதனுடைய வடிக்கக்கூடிய தன்மை ஆற்றல் அதிகப்படுத்தி மிக நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியதில் இந்த அரசாணிக்காய்க்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அப்போ தவறான முறையில் எடுக்கக்கூடிய பொருள் வந்து சிறுநீரகத்துக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுத்துங்கிறத இந்த பதிவில் நாம் மிக தெளிவாக நாம் பார்த்தோம். இப்போ பாருங்கள், உடம்புக்கு பலம் வேணும்னா இதுவும் ஒன்று பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு பொருள் இருக்குது. அந்த பொருள் வந்து இதோட பலம் ஜாஸ்தி. என்னென்னா அதை எலும்பு. எலும்பு தசைகளும் பலம் தான், ஆனால் அதோட பலம் யாருன்னா எலும்பு. அப்போ அந்த எலும்புக்கு கூட பலம் கொடுக்கறது யார்? அல்ல அந்த எலும்பு பலத்துக்கு வந்து ஒரு மிகவும் கூட இருந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய பொருள் எதுன்னா வந்து விஷயம் யாருன்னா வந்து சிறுநீரகம். அந்த சிறுநீரகத்துக்கும் எலும்புக்கும் என்னங்க சம்பந்தம்? அப்போ எலும்பு பலமாக இருக்கணும், அது சொத்தையாகாமல் இருக்கணும்னா அதுக்கு சிறுநீரகத்தினுடைய பங்கு என்ன, அது ஏன் அந்த மாதிரிலாம் தப்பாக போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் மீண்டும் நம்ம அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.